துருவ கணிதம்ன்ற ஒரு மெத்தடை பயன்படுத்தி மக்களை நிறைய ஜோதிடர்கள் ஏமாத்துறாங்கன்னு கூட சொல்றாங்க. ஸோ இது பத்தி சொல்லுங்க சார்.
இப்போ என்னன்னா தென் மாவட்டங்களில் பெரும்பாலும் துருவ கணிதம் சொல்லிட்டு பார்ப்பாங்கம்மா. இந்த துருவ கணிதத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, கூட பிறந்தவங்க எத்தனை பேர், அப்பா கூட பிறந்தவங்க எத்தனை பேர் சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்குது. எழுபது வயசு நபர் வந்து என்கிட்ட ஜாதகம் வரும்போது நான் என்ன சொன்னேன், அவர் எதுக்கு வந்தாரு, அவர் என்ன பிரச்சனை, அந்த பிரச்சனை எப்ப தீரும்ன்ற மாதிரி நான் சொன்ன அவர்கிட்ட. அவர் எல்லாத்தையும் கேட்டுக்கினாரு. கேட்டுக்கிட்டு அவர் என்ன சொன்னாரு, என் கூட பிறந்த எத்தனை பேர் நீ சொல்லுங்க அப்படின்னாரு. இது எதுக்கு கேட்குறேன்னா, இல்லை அப்பதான் நான் நம்புவேன் நீ சொன்னதை. இல்ல இல்ல எங்க ஊர்ல இருக்கிறவங்களாம் நான் நோட்டை கொடுத்த உடனே எங்க அப்பா கூட பிறந்த எத்தனை பேரு, எங்க அம்மா கூட பிறந்த எத்தனை பேரு, எனக்கு எத்தனை பசங்க சொல்லுவாங்க, எனக்கு அதான் சார் கேட்கறேன் அப்படின்னாங்க. உன் தாத்தாவுக்கு எத்தனை பொண்டாட்டி முதல் கொண்டு அவர் தெரியும். நீங்க குடும்பம், உங்க குடும்பம் எல்லாமே மேக்சிமம் அந்த கிராமத்துல ஒரு ஜோசி இருப்பாரு, அவர்கிட்ட தான் நோட்டு எழுதுவீங்க. நோட்டு எழுதும்போது இந்த மாதிரி ஒரு குறியீடை போட்டு வச்சுருவாங்க, ஐயா இந்த குறியீடை பாருங்க ஏன்னு. ஆமானாரு. ஸோ இந்த மாதிரி சொல்லி சொல்லி தான் அவங்கள ஏமாத்துவாங்க. இது என்னன்னா இதுக்கு பேர் துருவ கணிதம். சரி, என் வேலை எப்படி கண்டுபிடிச்சாருன்னு கேட்டார். அடுத்தது இது எப்படி சார்னா, அது அப்படிதான் அவங்களால பேச்சு வாக்குல அவங்க பேச்சை கேட்டு கேட்டு வாங்குவாங்க. இப்போ ஜோசியரை பார்க்கறது ஏன் போறோம், நம்ம ஏதாவது பிரச்சனை தான் போவோம். அந்த பிரச்சனை ஏன் வந்ததுன்னு கண்டுபிடிக்கிறது தான் ஜோசியரோட வேலை. இந்த கூட பிறந்த எத்தனை பேருன்றது என்னத்துக்கு இவங்க இந்த துருவ சொல்லிட்டு கிட்ட ஏழரை சனி, உங்களுக்கு ஏழரை சனி நடக்குது, இப்ப பிரச்சனை ஓடு வீட்டுல, யார் வீட்டுல பிரச்சனை இல்லை. இவர் ஆமா சாமி வீட்டுல புருஷன் முன்னாடி ஒரே தகராறு தான், எந்த வீட்டுல புருஷன் முன்னாடி தகராறு இல்லை. இதெல்லாம் விஷயம், இது ஜோசியமே கிடையாது. அப்ப ஜோசியம் பார்க்க போற இடத்துல எதை கேட்கணுமோ அதை கேளுங்க, எதை தெரிஞ்சுக்கணுமோ தெரிஞ்சுங்க, எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படாதீங்க.
YouTamilbakthi நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல்ல ஜோதிடர் முருகன் துணை பாலு சார் இருக்காங்க, பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா, YouTamilbakthi நேயர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம்மா.
சார், நம்ம நேயர்களுக்காக ஜோதிடம் சார்ந்த நிறைய விஷயங்கள் பகிர்ந்துட்டு இருக்கீங்க. ஸோ அந்த வகையில் இன்னைக்கு துருவ கணிதம் அப்படின்னா என்ன ஜோதிடத்துல? ஏன்னா துருவ கணிதம்ன்ற ஒரு மெத்தடை பயன்படுத்தி மக்களை நிறைய ஜோதிடர்கள் ஏமாத்துறாங்கன்னு கூட சொல்றாங்க. ஸோ இது பத்தி சொல்லுங்க சார்.
இப்போ என்னன்னா தென் மாவட்டங்களில் பெரும்பாலும் துருவ கணிதம் சொல்லிட்டு பார்ப்பாங்கம்மா. இந்த துருவ கணிதத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, கூட பிறந்தவங்க எத்தனை பேர், அப்பா கூட பிறந்தவங்க எத்தனை பேர் சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்குது. அது எப்படி அவங்க கண்டுபிடிக்கிறாங்க, அந்த கண்டுபிடிக்கிற மெத்தட் என்னன்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ என்னன்னா, இப்போ வந்து நம்மகிட்ட ஒரு ஜாதகர் வந்தார். ஒரு ஜாதகர் வந்து ஒரு அவருக்கு ஒரு எழுபது வயசு இருக்கும். அந்த எழுபது வயசு நபர் வந்து என்கிட்ட ஜாதகம் வரும்போது நான் என்ன சொன்னேன், அவர் எதுக்கு வந்தார், அவர் என்ன பிரச்சனை, அந்த பிரச்சனை எப்போ தீரும்ன்ற மாதிரி நான் சொன்னேன் அவர்கிட்ட. அவர் எல்லாத்தையும் கேட்டுக்கினாரு. கேட்டுக்கிட்டு அவர் என்ன சொன்னார், என் கூட பிறந்த எத்தனை பேர் நீ சொல்லுங்க அப்படின்னாரு. இது எதுக்கு கேட்குறேன்னா, இல்லை அப்போ தான் நான் நம்புவேன் நீ சொன்னதை. நம்ம அவர் எதுக்கு வந்தாருன்னு சொல்கிறோம், அந்த பிரச்சனை எப்போ தீர போகிறான்னு சொல்கிறோம், இதெல்லாம் திருப்திப்படுத்தலை.
அவர் கூட பிறந்தவர், அவங்க அம்மா கூட பிறந்தவர் எத்தனை பேர் சொன்னால் மட்டும்தான் திருப்தி அடைகிற மனப்ப அந்த மனப்பக்குவத்தில் இருந்தார். அது தப்பு கிடையாது. அவர் வந்து தென் மாவட்டம் சார்ந்தவர். அந்த அதை சொல்லி அதை காதில் வாங்கி வாங்கி பழக்கப்பட்ட ஒரு நபருங்கும் போது நம்ம இந்த விஷயம் சொல்லும் போது நல்லது. இப்போ நம்ம ஜோசியம் பார்க்க போகிறோம், நம்ம என்ன பிரச்சனை நடக்கும் இதுதான் மெயின். அந்த பிரச்சனை என்னைக்கு வெளியே வருவோம், இது தெரிஞ்சால் போதும்.
ஆனா அவர் உண்மையை சொல்றாரான்னு செக் பண்றதுக்காக நீங்க ஃபர்ஸ்ட் சொல்லுங்க, எங்க ஃபேமிலில எத்தனை பேர் இருக்காங்கன்னு சொல்லுங்க,
ஆ கரெக்டு. அது ரொம்ப அவர் ரொம்ப புத்திசாலித்தனமாக கேட்குறாரு. நீங்கள் வந்து என் கூட பிறந்தவரும் என்னுடைய பிள்ளைங்க எத்தனை பேர் சொன்னாதான் எனக்கு நீ சொன்னது உண்மையாக பொய்யான்னு தெரியும்னாரு. நான் சொன்னேன், சார் சொல்கிறது பெருசு, நான் சொல்கிறேன், வெயிட் பண்ணுங்க, பொறுமையாக இருங்க.
நம்புவோன்ற மாதிரி.
ஆனால் நீங்கள் வந்த பர்பஸ் நான் சொல்கிறேன், அது உண்மையாக பொய்யான்னு கேட்குறாரு. ஆ ஆமாம் சார், அதெல்லாம் உண்மைதான் சார். அப்போ அது உண்மை ஏன் நீ அங்கேயே போய் நிற்கிறீங்க அப்படிங்கும்போது, இல்லை இல்லை எங்கள் ஊரில் இருக்கிறவங்களாம் நாங்கள் நோட்டை கொடுத்த உடனே எங்கள் அப்பா கூட பிறந்த எத்தனை பேர், எங்கள் அம்மா கூட பிறந்த எத்தனை பேர், எனக்கு எத்தனை பசங்க சொல்லுவாங்க, எனக்கு அதான் சார் கேட்குறேன் அப்படின்னாங்க. சரி, ஏன்னா அவர் வந்து தென் மாவட்டம் சார்ந்தவர், அதை அதை காதில் கேட்டு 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 பழகினவர். ஸோ அவருக்கு அப்படி சொல்லி ஆரம்பித்தாதான் புரியும். சரி, நான் சொன்னேன், அவர் கூப்பிட்டு ஒரு நோட்டை கா எடுத்துன்னு வந்து சொன்னேன், ஐயா உங்கள் நோட்டை கொடுங்க, நான் யார்கிட்ட ஜோசியம் பார்த்தாலும் நோட்டு வாங்க மாட்டேன், அவங்க date of birth place of பர்த்தை பார்த்தா நான் சொல்லுவேன். நீ நோட்டை கொடுத்து சொல்லி நோட்டை வாங்கணும். நோட்டை வாங்கி நோட்டை சைடில் என்ன பண்ண, இந்த மாதிரி எழுதிருந்தது. அப்போ லா சந்து ஜீரோ ரெண்டு ஒன்று இப்படி எழுதிருந்தது. இது பார்த்தேன், காட்டினேன், ஐயா இது இது என்ன தெரியுது ஐயா அப்படின்னு. தெரிலங்க ஐயா அப்படின்னாரு அவரு. இதுக்கு பேர் துருவ கணிதம். உங்கள் இந்த இந்த நோட்டு எழுதினவர் உங்கள் ஊரை சார்ந்தவர், உங்கள் பகுதியை சார்ந்தவர், உங்களை பற்றி எல்லா விவரம் அவர் தெரியும். நீங்கள் யார், உங்கள் தாத்தா யார், உங்கள் அப்பா யார், உங்கள் தாத்தாவுக்கு எத்தனை பொண்டாட்டி முதல் கொண்டு அவர் தெரியும். நீங்கள் குடும்பம், உங்கள் குடும்பம் எல்லாமே மேக்சிமம் அந்த கிராமத்தில் ஒரு ஜோசி இருப்பார், அவர்கிட்ட தான் நோட்டு எழுதுவீங்க. நோட்டு எழுதும்போது இந்த மாதிரி ஒரு குறியீடை போட்டு வச்சுருக்காங்க ஐயா, இந்த குறியீடை பாருங்க ஏன்னு. அப்புறம் கேட்டார், என்ன சார் அதுன்னு. அப்பதான் சொன்னேன், அந்த பாருங்க ஐயா, இந்த லான்னு போட்டிருக்கு, லா பாட்டில் ஒன்று ஒன்றுன்னு போட்டிருக்கு. லா அப்படின்றது நீங்கள், இந்த ஒன்று ஒன்றது உங்கள் கூட பிறந்த சகோதரர்கள், உங்களுக்கு ஒரு சகோதரன், அதுக்கப்புறம் ஒரு சகோதரி ஐயான்னு. அவர் ஆமா சார்னாரு. அடுத்து நான் பண்ண பாருங்க சார், இது வந்து லா, இங்கே சா போட்டிருக்கு, இங்கே ரெண்டு பூஜ்ஜியம் போட்டு பாட்டில் ஒன்று போட்டிருக்கு. இது உங்களுடைய அம்மா. அம்மாவுக்கு முதல்ல உங்க அம்மா கூட பிறந்தா முதல்ல ஒரு ஆண் தவறிட்டாங்க, அடுத்து ஒரு ஆண் தவறிட்டாங்க, அடுத்து ஒரு பெண்ணையான்னு. ஆமா சார்னாரு. அடுத்து பாருங்க ஐயா, இது வந்து சூ லா லான்றது நீங்க, சூரியன்றது உங்க அப்பா. முதல்ல உங்க அப்பாவோட பிறந்தவங்க ஒரு ஆணு, அதுக்கப்புறம் ஒரு ஆள் தவறிட்டாங்க, அதுக்கப்புறம் ஒரு பெண்ணு அப்படின்னு. ஆமானாரு. ஸோ இந்த மாதிரி சொல்லி சொல்லி தான் அவங்கள ஏமாத்துவாங்க. இது என்னன்னா இதுக்கு பேர் துருவ கணிதம். சரி, என் வேலையை எப்படி கண்டுபிடிச்சாருன்னு கேட்டார். அடுத்தது இது பாருங்க சார், இது வந்து லா, லானா லக்கணக்காரரு, ஆணு போட்டிருக்கு, நீங்க அரசு உத்தியோகம் பண்ணிருந்தீங்க, அதனால ஒரு ஆணு போட்டிருக்காரு.
ம். ம். ம்.
இது எப்படி சார்னா, அது அப்படிதான் அவங்களான பேச்சு வாக்குல அவங்க பேச்சை கேட்டு கேட்டு வாங்குவாங்க.
அது இல்லாமல் நீங்கள் பழக்கப்பட்டாலுமே உங்களை பற்றி தெரியும். நீங்கள் உங்கள் சொந்தக்காரர் போவாங்க, அவங்களால அவங்களோட பேச்சு கொடுத்து இதை வார்த்தையாக வாங்குவாங்க. வாங்கி இது மாதிரி குறியீடு வச்சுருவாங்க. சப்போஸ் நீங்கள் வேறு யாருன்னா போனால் கூட இந்த குறியீடை பார்த்து சொல்லிடுவாங்க. அப்போ என் குழந்தை எப்படி சொன்னாருன்னு கிடையாது. ஆமாம் சார், இங்கே பாருங்க, லா போட்டிருக்கு, கூ போட்டிருக்கு. அப்போ உங்களுக்கு அந்த ஜாதகத்துக்கு குழந்தை வந்து ஒரு ஆண் குழந்தை, அடுத்து ஒரு குழந்தை தவறிடுச்சு, அடுத்து ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்குது, இதை வச்சு சொல்கிறாங்க. ஆனால் துருவ கணிதம் இல்லாமலும் ஜோசி சொல்லலாம். எப்படி இந்த துருவ கு குறியீடு இல்லாமலும் சொல்லலாம்.
இப்போ ரெண்டுன்னு போட்டா பெண் குழந்தை, ஒண்ணுன்னு போட்டா ஆண் குழந்தையா?
ரெண்டு பெண் குழந்தை, அதாவது முதல்ல ஆணு, அடுத்து ஒன்று அந்த இறந்துடுது, அடுத்தது அதாவது முதல் குறியீடு எல்லாமே ஆண் குறியீடு, இந்த முதல்ல இருக்கிற குறியீடு எல்லாமே ஆண் குறியீடு.
Okay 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 okay.
அப்போ முதல்ல குறியீடுல ரெண்டு இருந்ததுன்னா ரெண்டு ஆணு, அடுத்து ஒன்று இறந்துடுச்சு, அடுத்து ஒரு பெண் குழந்தை, இப்படி கணக்கு அது. இந்த மாதிரி போட்டு எழுதி வச்சிருவாங்க. நீங்கள் போன உடனே இதை பார்த்து ஒப்பிச்சிருவாங்க. இதை ஒப்பிச்சிட்டோடனே உங்களுக்கு பிடிச்சிரும். சூப்பர் ஜோசியர், இவர் ரேஷன் கார்டில் இருக்கிற குடும்ப உறுப்பினர்லாம் சொல்றாரு, இவர் என்ன ஐயா ஜோசியர், இவர் தான் ஜோசியர்னு சொல்லி நம்புவீங்க. ஆனா இவரை சொல்லி இதை மட்டும் சொல்லுவாரு. இவர் அடுத்து எங்க போவார் தெரியுங்களா? ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி, இதை தவிர வேற சொல்ல மாட்டார் அவரு. இவர் அடுத்த தான் போவார். இப்போ ஜோசியரை பார்க்கறது ஏன் போறோம் நம்ம? ஏதாவது பிரச்சனை தான் போவோம். அந்த பிரச்சனை ஏன் வந்ததுன்னு கண்டுபிடிக்கிறது தான் ஜோசியரோட வேலை. இந்த கூட பிறந்த எத்தனை பேருன்றது என்னத்துக்கு, அது யூஸ்லெஸ், முடிஞ்சு போச்சு. நமக்கு இன்னைக்கு பிரச்சனை என்ன, பிரச்சனை தீர்வு என்ன, இதை கண்டுபிடிக்கணும். இதை தான் நீ ஜோசியர்கிட்ட கேட்கணும். உங்க கூட பிறந்த எத்தனை பேர், உங்க அம்மா கூட பிறந்த எத்தனை பேர் கேட்டு என்ன பண்ண போறீங்க? அதனால என்ன யூஸு? அது கண்டுபிடிச்சா பிடிக்கலாம். அதுக்கு சில கணக்கு வழிமுறை இருக்குது. துருவ கணிதம் எல்லாமே இருக்குது. நார்மல் ஜோதிடத்திலேயே உங்க கூட பிறந்தவர் கூட குழந்தைலாம் இப்போ கணக்கில் நம்ம வந்து கணிக்கலாம், கணிக்க முடியாம இல்லை,
கிரகங்க அமைப்புகளை வச்சு கணிக்கலாம்.
கணிக்கலாம். பட் அவசியம் இல்லை. இப்போ இப்போ கல்யாணம் ஆயிடுச்சு ஒருத்தவங்களுக்கு, இவங்களுக்கு குழந்தை இல்லைன்னு வராங்கன்னா அவங்களுக்கு சொன்னா அதுல ஒரு அர்த்தம் இருக்குது. நீங்க குழந்தை பெற்றுட்டீங்க, அதுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டீங்க, பேரன் பேத்தி எடுக்கிற வயசு வந்துட்டீங்க. இப்போ அந்த கேள்வி உங்களுக்கு எதுக்கு சார்? உங்களுக்கு அது அனாவசியமான கேள்வி. உங்களுக்கு தேவையான பிரச்சனை என்ன, அந்த பிரச்சனை எப்போ தீரணுமோ தெரிஞ்சுன்னா போதும் நமக்கு. அந்த விஷயம் தெரிஞ்சுன்னா அது ஒரு அதுவே நமக்கு கோடி புண்ணியம். உங்க கூட பிறந்தது சித்தப்பாக்கு எத்தனை பிறந்தது, இதோ குடும்பம், எங்கள் வீட்டில் எத்தனை ஆடு கேட்பாங்க, எத்தனை மாடு கேட்பாங்க, இது எல்லாமே குறியீட்டில் இருக்குது.
ஓகே.
இது எப்படின்னா இன்னைக்கு காலத்தில் எத்தனை வண்டின்னு சொல்லுவாங்கன்னா, இப்போ உங்கள் வீட்டில் வந்து ரெண்டு கார் நிற்கும், ஒரு ஸ்கூட்டர் நிற்கும்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே கணித முறையில் எழுதி வச்சிடலாம். ஆனால் அந்த துருவ கணிதம் எல்லாமே சொல்லலான்றது ஜோதிட உண்மை. சொல்லலாம். அதுக்கு சில கணக்கு கணி கணக்கு இருக்குது, சில கிரக இணைவு இருக்குது, சொல்லலாம். இது அவசியம் இல்லாத ஒன்று தான் சொல்கிறேன். இப்போ யார் தெரிஞ்சுக்கணும்? ஒருத்தன் கல்யாணம் பண்ணி வராங்க, ரெண்டு வருஷம் குழந்தை இல்லை, அவங்க கேட்டாங்கன்னா அது அர்த்தம் இருக்குது. சார் எங்களுக்கு கல்யாணம் பண்ணி இத்தனை வருஷம் ஆகுது, எங்களுக்கு எத்தனை குழந்தை இருக்கும், எப்போ கிடைக்குன்னா அது கணக்கு போட்டு சொன்னால் ஒரு லாஜிக் இருக்குது. எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த கேள்விக்கு பதில் கேட்குறது ஃபஸ்ட்டு யூஸ்லெஸ் கேள்வி. என்ன தொழில் பண்ண போகிறோம், இப்போ பிரச்சனை என்ன, இதுலேருந்து மீண்டு வரதுக்கு வழி, இது தெரிஞ்சால் மட்டும் போதும் நமக்கு. இவங்க இந்த துரியோதனை சொல்லிட்டு நீட்டாக ஏழரை சனி, உங்களுக்கு ஏழரை சனி நடக்குது, இப்போ பிரச்சனை ஓடும் வீட்டில், யார் வீட்டில் பிரச்சனை இல்லை, இவர் ஆமா சாமி வீட்டில் புருஷன் முன்னாடி ஒரே தகராறு தான்.
ஆமா.
எந்த வீட்டில் புருஷன் முன்னாடி தகராறு இல்லை? ஸோ இதெல்லாம் விஷயம், இது ஜோசியமே கிடையாது. ஸோ இந்த ஏழரை சனி சொல்கிறது, அஷ்டம சனி சொல்கிறது, இந்த ராகு அதை சொல்லலாம் தோ ஜோசியம் கிடையாது. இதெல்லாம் சொல்லி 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 நம்ம பிளட்ல ஏற்றிட்டாங்க. இப்போ எங்கள் குடும்பத்துலேயும் இப்படி தான் நடந்தது. இப்போ நான் தான் ஜோசிய கற்றுன்னு படித்து இதில் என்னென்ன ஃப்ராடு பண்ணுறாங்க, இதில் என்னென்ன குற்றம் பண்ணுறான்னு நான் படித்து படித்து நமக்கு வருது, தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் என்னன்னா துருவ கணிதத்தை பற்றி யாரும் கேட்காது. தயவு செஞ்சு ஜோசியிட்ட போங்க, இன்னைக்கு பிரச்சனை என்ன சொல்கிறாரு பாருங்க, அது தீர்வு சொல்ல மட்டும் பாருங்க. இந்த மாதிரி தான் கிராமத்தில் தென் மாவட்டங்களில் பெரும்பாலும் சொல்கிறாங்க. இதை அவங்க ஏமாத்திரம் சொல்ல வரல, இதை சொன்னாதான் ஒத்துப்பாங்கன்றதா சொல்கிறாங்களே தவிர இது சொல்லணும்னு அவசியம் கிடையாது. அதனால இவங்களாம் நம்ம மக்களை ஏமாத்துறாங்க, நீங்களாம் அவேர்னஸாக இருங்கன்னு சொல்லதுக்கு நான் வரல இது. ஸோ இந்த மாதிரி விஷயம் இருக்குது, அது தேவையில்லாத கேள்வி. உங்களுக்கு இந்த என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனைக்கு உண்டான தீர்வு மட்டும் கேட்டுட்டு நீ வெளியே வாங்க, அதுவே உங்களுக்கு போதுமான விஷயங்கள். அப்புறம் அந்த பெரியவர் சொன்னார், ஓகே சார் சொல்லிட்டு நம்ம மறுபடியும் அவர் அப்பயும் அவருக்கு தெரியல, அவரோட மகளோட ஜாதகத்தை கொடுத்தாரு. சரி சார் நீ அது ஓகே, இப்போ என் பொண்ணுக்கு என்ன பிரச்சனை நடக்கும்? ஏன்னா நம்மளை வரவங்களும் சோதிக்க தான் வருவாங்களே, வடிவேலு மாதிரி தான் என்னை சோதிக்கவே வரீங்களா அந்த மாதிரி தான் நம்ம கதை ஓடும் ஒரு ஒரு நாளும் ஒரு பொழுது விடிஞ்சா. சரி சார் இது நீ சொன்னீங்க, துருவ கணக்கு சொல்லிட்டீங்க, என் பொண்ணு நோட்டு தரல, நானே வச்சுக்கிறேன். இப்போ என் பொண்ணு என்ன பிரச்சனை சொல்லுன்னு சொல்லி கேட்டார். நான் சொன்னேன், சார் இதான் சார் உண்மை, இப்படி தான் கேட்கணும் இப்படி சொல்லிட்டு சொன்னேன். அவங்க மகளோட ஜாதகத்தை நம்ம கணிச்சோம். கணிக்கும் போது அவங்க மகளுக்கு கல்யாண பிரச்சனை. அதாவது முதல்ல வந்து வீட்டுக்கு தெரியாமல் ஒரு பையனை காதலிக்கிறாங்க. காதலிச்சு அந்த பையன் அந்த பொண்ணோட அந்த பையனோட சில தவறாத விஷயங்கள் செஞ்சு கற்பம் கலைஞ்சி ரெண்டாவது வீட்டில் தெரிஞ்சு அந்த பையனை டிவோர்ஸ் பண்ண, அதை டிவோர்ஸ் பண்ணல, அவனை பிரித்து வச்சு ரெண்டாவது திருமணம் பண்ணக்கூடிய ஜாதகம் இது. அப்போ அந்த ஜாதகம் என்ன சொல்லுதுன்னா, இந்த பெண் படிக்கும்பொழுது ஒரு ஆணை காதலிக்கணும், காதலிச்சு ஒரு தப்பான வழியில் ரெண்டு பேரும் பழகணும், பழகி அந்த கர்ப்பம் களையணும், களைஞ்சதுக்கப்புறம் திருமணம் பண்ணுறது ஜாதக விதி. இதை நான் சொன்னேன்.
அது என்ன கிரக அமைப்பு சார்?
இது கிரக அமைப்புன்னு சொல்லக்கூடாது, நம்ம அந்த கட்டை தான் சொல்லணும். எல்லா கிரக அமைப்பும் நல்லதும் செய்யும் கெட்டதும் செய்யும். அது எங்கே இருந்தால் லக்னத்துக்கு எங்கே இருக்குது, அதுக்கு என்ன தசா புத்தி தான் முடிவு பண்ணும். இப்போ இன்னைக்கு வந்து புதனும் சுக்கிரனும் ஒன்னாகிறாமா, இது பெரும்பாலும் காதல் என்ன சொல்லுவாங்க. இப்போ இந்த மாதம் ஃபுல்லாக அந்த இணைவு இருக்கும். அப்போ இந்த மாதம் பிறந்தவங்களாம் லவ் பண்ணுவாங்கன்னா கிடையாது. இந்த கிரக இணைவு வச்சு சொல்றது ஒரு விதம். ஆனால் லக்னம் தான் முடிவு பண்ணும். லக்னமும் தசா புத்தியும் அந்த கிரக இணைவு முடிவு பண்ணும். இப்போ இன்னைக்கு சூரியனும் கேதுவும் இணைவாக இருக்கிறாங்க. இந்த சூரியனும் கேது இன்னைக்கு இணைவு அப்படின்னா இன்னைக்கு ஆவணி மாதம், அப்போ இது பித்ருதோஷம்னு சொல்லிடுவீங்க பொதுவாக. ஆனால் உண்மையாலே பித்ருதோஷம் பண்ணுமானா அந்த ஜாதகத்தோடைய லக்னமும் நடக்க போகிற தசையும் அந்த ஒன்பதாம் பாவமும் தான் முடிவு பண்ணும்.
உங்களுக்கு புரியுதா? அப்போது லவ் பண்ணுறது எப்படின்னு பொதுவாக பொதுவாக இருக்கிற சொல்லிட்டு போயிடலாம். அது பொதுவான விதி, எல்லாமே இங்கே விதி விதி விலக்குன்னு ஒன்று இருக்குது. ஸோ நம்ம விதியை மட்டுமே தான் நம்ம சொல்ல முடியும். விதி விலக்கு நீங்கள் உணரணும் அதை. அப்போ கிளைண்ட்டுக்கு நம்ம வாடிக்கையாளர் சொல்லும் போது சொல்லுவோம். அப்போ என்னன்னா அந்த பொண்ணு ஜாதகத்தில் இந்த மாதிரி லவ் பண்ணி தப்பான ஒரு வழியில் ஒரு குழந்தை நின்று கரைச்சி அது வீட்டுக்கு தெரிஞ்சு பிரச்சனை வந்து அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணுறது விதி. அதை எப்படின்னா அவர் வயசானவர். ஸோ வயசானவர் வந்து உங்கள் பொண்ணு இப்படிப்பட்ட பொண்ணுன்னு சொல்லவும் கூடாது, நாகரிகமாக ஒன்று இருக்குது. அப்போ ஐயா உங்கள் பொண்ணு வந்து ஒரு காதல் பண்ணியிருப்பாங்க, தப்பாக ஒரு பழக்கம் நடந்திருக்கும், அது கொஞ்சம் என்னான்னு கவனிச்சிங்க பார்த்துங்க நீங்கள், அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு திருமணம் ஆகும்னு சொல்லிட்டு இப்படி தான் சொல்லணும். ஆனால் வயசு வர ஒரு வயசானவர் நம்ம சொல்கிற விஷயத்த அவர் தாங்குவாருன்றதை ஃபஸ்ட்டு நம்ம கெஸ் பண்ணிடணும். அதாவது ஒரு ஜோதிடருக்கு வந்து பொறுப்பும் இருக்குது, சைக்காலஜிக்கலாக சொல்லணும். எடுத்த உடனே உன் பொண்ணு ஓடி போயிடும், உன் பொண்ணு தப்பா போயின்னு சொல்லக்கூடாது. அவரோட மனம் அறிஞ்சு அதை தாங்குவாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு பக்குவமாக சொல்லணும். அவர் சொல்கிற ஐயா உங்கள் மகளுடைய ஜாதகம் வந்து நம்ம தப்பான வழியில் போயிட்டு அதுக்கப்புறம் திருமணம் ஆகும்னு சொல்லிட்டு இருக்குது ஐயா அப்படின்னு. அப்போதான் கையெடுத்து கும்பிட்டாரு. ஆமாம் ஐயா, என்னோட மகள் வந்து காதலிச்சு அங்கே ஒரு தப்பாக நடந்துட்டு கர்ப்பம் கலைஞ்சுது, அதுக்கப்புறம் ரெண்டாவது ஒரு பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சு இனி நல்லா இருக்கிறாங்க. அவர் அப்பயே அடங்கலை. இப்போ அந்த பொண்ணுக்கு எத்தனை ப எத்தனை பையன் கேட்டார்.
ஓகே.
ஆனால் அவர் வளர்ந்த விதம் அப்படி, அவர் சொல்ல குத்தம் கிடையாது. அவர் சொன்ன ஐயா அவங்க இப்போ அந்த ஒரு ஜாதகருக்கு இப்போ கூட ஒரு பையன் இருப்பார், அடுத்து ஒரு பொண்ணு இருக்கும், கவலைப்படாத போன்னு சொல்லி அமுச்சு வச்சோம். அப்போ ஜோசியம் பார்க்க போகிற இடத்துல எதை கேட்கணுமோ அதை கேளுங்க, எதை தெரிஞ்சுக்கணுமோ தெரிஞ்சுங்க, எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படாதீங்க. இன்னும் சில பேர் இருப்பாங்க, என்னோட மரணத்தை எனக்கு காரணீங்கம்பாங்க. அது அவசியமே இல்லை. அது என்னைக்கோ ஒரு நாள் போய் சேரதான் போகிறோம். அது தெரிஞ்சு என்ன பண்ண போறீங்க? ஐயா எனக்கு வேலை இல்லை, வேலை எப்போ கிடைக்கும்? நல்ல கேள்வி. திருமணம் நடக்கல, எப்போ நடக்கும்? நல்ல கேள்வி. குழந்தை டெய்லியாவது கேளுங்க. இதெல்லாம் விட்டு விட்டு என் கூட பிறந்த எத்தனை பேர், எங்கள் அம்மா கூட பிறந்த எத்தனை பேர், எங்கள் வீட்டில் எத்தனை மாடு, எத்தனை ஆடு, அது எத்தனை பஸ்ஸு, எத்தனை எருமை, நாட் இந்த கொஸ்டின்லாம் யூஸ்லெஸ் கொஸ்டின். ஸோ இதுதான் துருவ கணிதன்றது. இதில் என்ன டவுட் இருக்காமா உங்களுக்கு?
அதான் இப்ப குலதெய்வத்தை கூட கரெக்டா சொல்லுவாங்களா? அதுக்கும் துருவ கணிதம் இல்ல ஏதாவது எழுதிருப்பாங்களா?
இல்லைம்மா இல்லைம்மா, அது இருக்கு. துருவ கணிதத்தில் துருவ கணிதம்னா அந்த அந்த வட்டாரம் சார்ந்த விஷயம் மட்டும்தான் அதில் இருக்கும். ஓகேங்களா? அப்போ குலதெய்வம் கண்டுபிடிக்கிறது வேற சில விதிகள் இருக்குது. குலதெய்வம் வந்து நீங்கள் ஜாதக கட்டத்தை விட தெய்வ பிரசனம், வெத்தலை பிரசனம், சோழி பிரசனத்தை நல்லா தெரியும். அதில் நீ கண்டுபிடிக்கலாம் குலதெய்வத்தை. பட் இதில் போடலாம், துருவ கட்டலலாம் இருக்கும். இதே மாதிரி குறியீட்டில் இருக்கும் உங்களுக்கு. இந்த சில பேருக்கு பச்சையமாக இருக்கும், சில பேர் முனியாண்டி இருக்கும், சில பேருக்கு பதினெட்டாம் அடி கருப்பு இருக்கும். இந்த இந்த இதெல்லாமே வட்டார சார்ந்த தெய்வங்கள். ஓகேங்களா? இப்போ பெரும்பாலும் இந்த குலதெய்வன்றது மினிமம் வந்து ஒரு தொண்ணூறு வருஷத்துக்கு தான் ஒரு ஜெனரேஷன் தொடரும். அது அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக கட் ஆகிடாது. கட் ஆகிட்டு அந்த குலதெய்வத்தை விட்டுட்டு போயிடும். அது இது உங்களுக்கும் கிடையாது, ஏகப்பட்ட பேருக்கு இது நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்த்துட்டோம், இந்த குலதெய்வம் ஏன் கட் ஆகுதுன்னு. அது பார்க்கும்போது இயற்கையாகவே மூணு நாலு தலைமுறை தாண்டி அது குலதெய்வம் விட்டுடுது. இவங்க வழிபடாமல் வந்துடுறாங்க. இல்லைன்னா வேலை காரணமாக விட்டுட்டு வெளியே போயிடுவாங்க.
ஏதோ ஒரு காரணம் வந்துடும். இல்லைன்னா சில பேருக்கு ஆண் வாரிசே இருக்காது. அப்போ அந்த இடத்துல குலதெய்வம் எப்படியோ ஒன்று கட்டாகும். ஒன்று வேலைக்காக வெளியூர் போயிடுறாங்க, வெளியூர் போயிட்டு இந்த குலதெய்வத்தை வழிபடாமல் போயிடுறாங்க. இல்லைன்னா ஆண் வாரிசு நின்றோம். ஏன்னா ஆண் வாரிசு இருந்தால் மட்டும்தான் குலதெய்வம் அடுத்த லெவலுக்கு போகும். பெண் வாரிசும் போது கட்டி கொடுத்துட்டாங்கன்னா அந்த பெண்ணுக்கு வந்து வேற குலதெய்வம். ஏதாவது ரூபத்தில் தொண்ணூறு வருஷம் அதுக்கப்புறம் அந்த குலதெய்வம் கட் ஆகிடுது.
ஓகே.
கட் ஆகிட்டு வேற ஒரு குலதெய்வத்தை கண்டுபிடிக்கிறதோ இல்லை அவங்க இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, எங்கள் குலதெய்வம்னா பெருமாள்ன்றாங்க, எங்கள் குலதெய்வம் முருகன்றாங்க, எங்கள் குலதெய்வம் அங்காளம்மான்றாங்க.
ம்.
இதெல்லாம் குலதெய்வமே கிடையாது, இது எல்லாமே இஷ்ட தெய்வம்.
கிடையாது.
ஏதோ ஒரு இடத்துல கட் ஆயிடுது. இப்போ குலதெய்வத்தை கண்டுபிடிக்கலாங்க, உங்கள் குலதெய்வம் ஏன் விட்டு போயிடுச்சு அது சொல்லிடலாம்.
ம்.
அது அதனால சொல்லணும் பெரும்பாலும், ஐயா உங்கள் குலதெய்வத்தை கட்டாயிருது, அது இந்த மாதிரி ஒரு காரணம் இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. குலதெய்வம் எப்படி கண்டுபிடிக்கணும், அது கண்டுபிடிக்கிற மெத்தடு வேறு, அது ஜாதகத்தில் கண்டுபிடிக்க முடியாது. அதுக்கு சில வழிமுறை இருக்குது, அதுக்குன்னு சில நேரங்காலம் இருக்குது, வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம். அப்போ குலதெய்வம் கண்டுபிடிக்கிறது அவசியமா அவசியம் இல்லைன்றது, நீ குலதெய்வம் கண்டுபிடிச்சாலும் கண்டுபிடிக்கிறாலும் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயம் கிடைக்கும்.
ம்.
நமக்கு சூரிய ஒளி காலையில் அஞ்சு ஐம்பது கிடைக்கும்னா எல்லாரும் கிடைக்கும். இது குலதெய்வம் கும்பிட்ற மட்டும் தான் கிடைக்குமா? ஆனால் அதெல்லாம் கிடையாது. ஸோ நீ இல்லை எனக்கு குலதெய்வத்தை கண்டுபிடிச்சி தான் ஆகணும்னு கண்டிஷன் இருந்தால் மட்டும் நீ கண்டுபிடிச்சிங்க. ஏன்னா குலதெய்வத்தையே கதியாக இருக்கிறவனுக்கும் பிரச்சனை வருது. குலதெய்வமே கண்டுபிடிக்காம வழிபடாமல் இருக்கும், நல்லா இருக்கிறவனு இருக்கிறான். ஸோ இது எல்லாமே வேறு விஷயம்தான். இப்போ காரணம் என்னன்னா அவங்க வாங்கின வந்த வரம், அப்போ செய்த புண்ணியம். அப்போ ஒரு லக்னத்துக்கு வந்து ஒன்றாம் அதிபதி ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி நல்லா இருந்ததுன்னா நீங்கள் குலதெய்வத்துக்கு வணங்கினாலும் சரி வணங்க விட்டாலும் உங்களுக்கு அந்த தெய்வ அனுகிரகன்றது இயற்கையாகவே கிடச்சிரும். இல்லை சார் எனக்கு குலதெய்வம் தெரிஞ்சுதான் ஆகணும் கண்டுபிடிதான் ஆகணும்னா அதுக்கு வழி என்னென்னா வெத்தலை பிரசனம், சோழி பிரசனம், இந்த மாதிரி பிரசன்ன முறையில் கண்டுபிடிக்கலாம். நூறு சதவீதம் கண்டுபிடிச்சி சொல்லிடலாம். எந்த மாதிரி தெய்வம் அது எந்த பகுதியில் இருக்குன்றதெல்லாம் கண்டுபிடிக்கலாம். ஸோ துருவ கணிதத்தோட அடிப்படை உங்களுக்கு தேவையில்லை, கூட பிறந்த பற்றி கேட்காதீங்க. அது எப்படி தான் சொல்கிறாங்கன்றது மக்கள் தெரிஞ்சுக்கிட்டோம், வேற ஒன்றும் இல்லை. உங்களுக்கு ஜாதக நோட்டு எடுத்து பாருங்கள். இப்போ பார்க்குற நேயர் இருக்கிறாங்க, வீட்டில் போக உடனே நோட்டில் எழுதியிருப்பாங்க, சைடில் குறியீடு அடியே போட்டுப்பாரு, குறியீடு தான் அது.
Okay okay. துருவ கணிதம் சார்ந்த நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க சார். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றிமா, அனைவருக்கும் முருகன் துணை.